அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இதை செய்யுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. இருந்தாலும் கூட என் வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல கஷ்டத்தின் பிடியில் நான் சிக்கி தவிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த பதிவு விடையாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தற்போது கிரகநிலைகளை பார்க்கும்போது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானமாகிய பதினொன்றில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் ராசிக்கு சகாயமானவராகிய செவ்வாயும் லாபஸ்தானத்தில் வலுவாக நிலை கொண்டிருக்கிறாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஒன்பதிலும் கேது தைரியஸ்தானமாகிய மூன்றிலும் சஞ்சரிப்பது உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கிறது. ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக சுக்கிரன் வீற்றிருப்பதும் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் வித்யாகாரகரான புதன் நிலை கொண்டிருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். அதே போன்று அஷ்டமத்தில் சனி நிலை கொண்டிருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கூட அங்கும் அவர் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. இந்த இரண்டு கிரகநிலைகளுடைய வக்ரமும் கடகராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சந்திரனும் இந்த வேளையில் சூரியனுடன் இணைந்து ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பும் பெரும்பாலும் சாதகமாக இருந்தாலும் கூட நான் நிறைய சம்பாதிக்கிறேன், சரியான முறையில் செயல்பாடுகளை செய்கிறேன், அப்படி செய்தாலும் கூட எனக்கு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளே கிடைக்கவில்லை, வருகின்ற பணம் எப்படி போகிறது என்று தெரியவே இல்லை என்று புலம்புவதற்கு மிக முக்கிய காரணமாக ரெண்டு விஷயங்கள் பார்க்கப்படுகின்றன. அதில் முதலாவது ஒன்றாக கர்ம பாதிப்புகள் என்று சொல்லக்கூடிய நாம் செய்த தவறுகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் தான் அந்த கர்ம பாதிப்புகள். நாம் இந்த ஜென்மத்திலோ அல்லது பூர்வ புண்ணிய ஜென்மத்திலோ ஏதேனும் தவறுகளை தெரிந்தோ அல்லது தெரியாமல் செய்திருப்பதால் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இது நாம் செய்த வினை, இதை ஒருபுறம் வைத்து விடுவோம். மற்றொரு விஷயம் என்னவென்று பார்க்கும்போது பிதுர் கர்மா, பிதுர் தோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷத்தினாலும் பாதிப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக நாம் முன்னோர்கள் செய்த அவர்களாலோ அல்லது அவர்கள் ஆன்மா சாந்தி அடையாமல் இருப்பதாலோ பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறதுங்க.
இந்த பிதுர் கர்மாவை கழிப்பதற்கு தான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆடி அமாவாசை அன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதால், தர்ப்பணம் கொடுப்பதால் மிக பெரிய அளவில் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிதுர் தோஷம் விலகி திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக உண்டாகும் என்று சொல்லிவிடலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் நம்மளுடைய மனதில் இன்னொரு கேள்வி தோன்றலாம். நான் செய்த பாவங்களுக்கு நான் பொறுப்பேற்பது என்பது நிச்சயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் என் முன்னோர்கள் செய்த பாவங்களுக்கு நான் எப்படி பொறுப்பேற்க வேண்டும் என்று நம்மளுடைய மனதில் ஒரு கேள்வி இயல்பாகவே தோன்றும். ஆனால் அதற்கும் பதிலாக நிச்சயமாக நாம் வசிக்கின்ற இந்த பூமி, நாம் இருக்கின்ற அந்த இடம், நாம் அனுபவிக்கின்ற இந்த வாழ்க்கை அனைத்துமே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வழங்கியது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி முன்னோர்கள் வழங்கிய அனைத்து செல்வ வளங்களையும் நன்மை நிறைந்த விஷயங்களையும் நாம் நிறைந்து பெற வேண்டும் என்ற ஆர்வமும் எண்ணமும் இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்ம இலைப்பாற்று சாந்தி அடைவதற்கு நாம் எதுவும் செய்ய வேண்டாம் என்ற எண்ணம் தோன்றுவது நிச்சயமாக தவறான ஒன்று. எனவேதான் அந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறந்த தினமாக இந்த ஆடி அமாவாசை தினம் பார்க்கப்படுகிறது. அப்படி சரியான முறையில் விரதமிருந்து தர்ப்பணம் கொடுக்கும் போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பல மடங்கு கிடைக்கும். அவர்களுடைய ஆன்மாவும் சாந்தி அடையும். அப்படி சாந்தி அடைவதால் திடீர் அதிர்ஷ்ட யோகம் நம்மளுடைய வாழ்வில் நிச்சயம் உண்டாகும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் இருந்த பல கஷ்டம் விலகும் என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் இன்னொரு சந்தேகமும் நம்மளுடைய மனதில் தோன்றலாம். அதிலும் குறிப்பாக தற்போது அவர்கள் வேறொரு ஜென்மம் அல்லது வேறொரு பிறவி எடுத்திருந்தால் நாம் செய்யக்கூடிய இந்த தர்ப்பணம் பலனளிக்காமல் போகுமா என்ற கேள்வியும் வரலாம். அதற்கும் பதில் நிச்சயமாக வேறொரு பிறவி எடுத்திருந்தால் அந்த பிறவியில் அவர்கள் நல்ல செல்வ வளம் பெறுவதற்கு உங்களுடைய தர்ப்பணமும் இறை வழிபாடும் மிக பெரிய அளவில் நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் பலனளிக்கக்கூடிய வகையில் அமையும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. வருடத்தில் பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வரும். ஆனால் அதில் மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளாக ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் தான் பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று அமாவாசைகள்ல சரியான வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயம் பிதுர்கடன் பிதுர் தோஷம் தங்களுடைய வாழ்வை விட்டு விலகுவதால் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டாகும். அதிலும் பனிரெண்டு ராசிக்காரர்களுமே இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலும் கூட கடக ராசிக்காரர்களுக்கு கூடுதல் சிறப்பு என்னவென்றால் பிதுர்காரகனாகிய சூரியன் ஜென்மத்தில் இருக்கிறாருங்க. மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரன் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் இந்த ஆடி அமாவாசை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. எனவேதான் மற்றவர்களை விட சற்று கூடுதல் சிறப்பு மிக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே ஜென்மத்தில் கிரகநிலைகள் அமர்வது அவ்வளவு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் சூரியன் இணைந்திருப்பதால் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான சிரமங்கள் நிச்சயமாக விலகும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளக்கூடாது என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத பெண்கள், சகோதரர் இருக்கும்போது இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று தாய் தந்தை உயிருடன் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. தாய் தந்தை இருப்ப இல்லாதவர்கள் இந்த இறை வழிபாட்டையும் தர்ப்பணத்தையும் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அதிகாலையிலே எழுந்து தர்ப்பணம் கொடுத்துவிட்டு கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது போன்ற தர்ப்பணம் நான் செய்யவில்லை, ஆனால் அன்னதானம் நான் நிறைந்து செய்கிறேன், மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் பல உதவிகளை வாரி வழங்குகிறேன் என்றாலும் கூட ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்கள்ல சிரமங்கள்ல நான் மாட்டிக்கொள்கிறேன் என்ற கேள்விகளுக்கும் இந்த வழிபாடுதான் நிச்சயமாக ஒரு பதிலாக அமையும். ஏனென்றால் அன்னதானம் என்பது உலகிலே தலை சிறந்த தானமாகவும் மகத்தான புண்ணியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி அன்னதானம் செய்வதால் கர்ம பாதிப்பு என்று சொல்லக்கூடிய உங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை விலக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். ஆனால் இந்த பிதுர் தோஷம் என்பது நிச்சயமாக நீங்காது. எனவேதான் அன்னதானம் செய்தால் நிச்சயம் மகத்தான புண்ணியம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வழிபாட்டுடன் சேர்த்து இந்த அன்னதானத்தையும் மேற்கொள்ளும் போது ரெட்டிப்பு நன்மை உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு திடீர் யோகமாக நிச்சயமாக உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த ஆடி அமாவாசைக்கு முன்தினம் பதிமூன்றாம் தேதி மூன்றாம் தேதி ஆடி பெருக்கானது நடைபெறுகிறது. அந்த ஆடி பெருக்கு விழாவில் பல புதிய பணிகளை துவங்குதல், புதிய தொழில், வேலை ஏதேனும் புதிதாக மேற்கொள்ளக்கூடிய பணிகளை மேற்கொள்ளலாம். தங்களுடைய வாழ்வில் அவை பல மடங்கு உயர்வதற்கான யோகம் ஒன்று. அட்சய திருதியை விட அதிக அளவு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தினமாக இந்த ஆடிப்பெருக்கு பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் நகை வாங்கும் போது செல்வ வளம் நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு. அடுத்த தினமாக இருக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பல சிரமங்கள் தோஷங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை விட மிக முக்கியமாக ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிரமங்களை சிக்கி தவிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதலை பெற்றுத்தரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.